இந்த இடம் திருவொற்றியூர் மெட்ரோ ஸ்டேஷனிலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. பக்கத்தில் வடிவுடையம்மன் கோவில், உடையார் மாளிகை, ஐயப்பன் கோவில் அனைத்தும் அமைந்துள்ளது. சுற்றி வீடுகள் உள்ள பகுதி. மெட்ரோ ஸ்டேஷனிலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. திருவொற்றியூர் மெட்ரோ ஸ்டேஷனிலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. நல்ல லொக்கேஷனில் அமைந்துள்ளது. சுற்றி வீடுகள் உள்ள இடம் நீங்கள் பார்த்தாலே தெரியும். சுற்றி வீடுகள் உள்ளது. Hospital, metro station, bus stand, market அனைத்தும் பக்கத்தில் உள்ளது. இந்த இடத்தின் உள்ள ஸ்கொயர் ஃபீட் 585 சதுரடி வழிப்பாதையில் அமைந்துள்ளது. வழிப்பாதை உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கப்பட்டுள்ளது. இடத்துக்கு மட்டும்தான் விலை. ஒரு சதுரடி 7500. பட்டா இடம். 24க்கு 25, கிழக்க பார்த்த பீஸ். நல்ல ஸ்கொயராக இந்த இடம் அமைந்துள்ளது. 5 அடி வழிப்பாதையில் இந்த இடம் அமைந்துள்ளது. வழிப்பாதைக்கு எந்த ஒரு விலையும் கிடையாது. இதான் வழிப்பாதை. இந்த வழிப்பாதைக்கு எந்த ஒரு விலையும் கிடையாது. 25க்கு 24 ஸோ ஸ்கொயராக அமைந்துள்ளது. இதில் வீடு கட்டியும் கொடுக்கப்படும். விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் செய்யவும்.